ஹாய், வணக்கம் மக்களே. பாருங்க, இதுதான் ஏர்போர்ட். இங்கே வந்து இப்போ பத்தரை தாய்லாந்து பேங்காக் ஏர்போர்ட்டில் நிற்கிறேன். ஃபுல்லாக வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். பதினஞ்சு நாளுக்கு முடிஞ்சளவு உங்களுக்கு காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
என்ன மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா? தாய்லாந்து ட்ரிப் எப்படி இருந்துச்சு? எனக்கு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ், நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இடங்கள் நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கும் அந்த இடங்களை காட்டியிருப்பேன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சு இந்த இந்த ட்ரிப் உங்களுக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சா, என்ஜாய் பண்ணீங்களா, என்ன இடம் காட்டியிருக்கலாம் என்னும், அல்லது என்னுடைய வீடியோக்களில் உங்களுக்கு என்ன குறை இருந்ததுன்னு சொன்னால் அதையும் சொன்னீங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்த வீடியோக்களில் அதையும் நிவர்த்தி செய்ய பார்க்கலாம். ஸோ இப்போ ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு மக்களே. போர்டிங் டைம் இனி ஸ்டார்ட் பண்ண போதும். ஸோ இத்தாலி ரோம் மட்டும் டுவெல் ஹவர்ஸ் ஃப்ளைட்டுக்கு இருக்கணும். ஸோ ஏர் ஏர் இத்தாலி வந்து சாப்பாடு வந்து சர்வீஸ் வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி வந்து சரியான கேவலமாக இருந்துச்சு வரைக்கில் பார்த்தேன் நான். ஸோ சாப்பாடெல்லாம் நான் நினைச்சேன் நல்லா இருக்கும் சாப்பாடு இத்தாலி ஏர்வேஸ், பட் ஒரு சாத்துக்கு சாப்பாடு போய்க்கு என்ன தரப்போகிறாங்க தெரியல, பார்ப்போம். ஸோ எக்கனாமிக் என்ன அப்படி தானே, பெருசாக அவங்க கவனிக்க மாட்டாங்க. டிரான்சிட் டைம் பார்ப்போம். ஹோட்டல் புக் பண்ணான் டுவெல் ஹவர்ஸ். ஸோ அங்கே போயிட்டு கொலோசியம் பார்க்குற பிளான் இருக்குது. கார் ரெண்ட் பண்ணால் கொலோசியம் போய் பார்த்துட்டு நைட்டு அப்படியே போகலான்னு பார்க்குறேன்.
ஸோ இங்கே குவாலிட்டி ஓகே, கப்புச்சினோ காஃபி எல்லாம் ஓகே இருக்குது, குடிச்சதுக்கும் ஓகே இருக்குது. கொஞ்சம் அதில் அந்த பால் நல்ல பால், இங்கே பால் வந்து நல்ல குவாலிட்டி. இப்போ சுவிஸில் நான் குடிக்கிற மாதிரியே இருக்குது. அது ரொம்ப குவாலிட்டின்னு சொல்லலாம். தாய்லாந்தில் பால் பிரச்சனை இல்லை, நல்ல பால் பால் முட்டை எல்லாம் வந்து ஸோ விவசாய நாடு தானே, அதில் வந்து இயற்கை உணவுகள் நல்லா இருக்குது.
என்ன செய்கிறது, ஒன்றுக்கும் தான் போகணும்.
Thank you thank you sir.
So Rome Rome மட்டும் போயிட்டு ரோமில் டுவெல் ஹவர்ஸ்.
So cappuccino வண்டியாச்சு, குடிப்போம். ஓகே, நைஸ். ரொம்ப போகிறோம். பன்னெண்டு மணி நேரம் இதுக்காண்டு இருக்கணும். எப்படி இருக்க போகணும் தெரியல. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ரைட், ஓகே. சாப்பாடு என்ன தரப்புறாங்க தெரியல. போன முறை சாப்பாடு சரியில்லை, இந்த முறை பார்ப்போம். சாப்பாடு நல்லா தராங்களா அல்லது அதில் ரொம்ப கேவலமாக இருக்கான்னு பார்ப்போம்.
பாருங்க, இதுதான் அந்த பிரம்மாண்டமான கொலோசியம். கிபி எழுபதில் கட்டப்பட்ட ஒரு ஸ்டேடியம் உண்டு. இதை கட்டியவர் வந்து ரோமானிய பேரரசு வெஸ்பாசியன் என்றவர் கட்டியிருக்கிறார். கிபி எழுபதில் தொடங்கியிருக்கிறார். அதுக்கு பிறகு வந்து அவருடைய மகன் வந்து டிடன்ஸ் என்றவர் வந்து கிபி எண்பதில் கட்டி முடித்து மக்களின் பாவனைக்காக திறக்கப்பட்டது. இது வந்து முழுக்க முழுக்க வந்து மக்களின் பொழுதுபோக்கு கருதி கட்டப்பட்ட ஒரு ஸ்டேடியம் உண்டு. இங்கே வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள், சாகசங்கள், அவைண்ட கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் அப்படி என்று நிறைய நடக்கும். வனவிலங்கு போட்டி அப்படின்னு நிறைய நடக்கிறது. மக்களுக்கு பொழுதுபோக்கு கட்டப்பட்ட கட்டம். இந்த ஸ்டேடியத்தின் சிறப்பு என்னென்னா வந்து இருக்க ஒரே நேரத்தில் ஐம்பதினாயிரம் இருக்கைகள் இரு இருக்கிற மாதிரி, ஆட்கள் பார்க்கக்கூடிய மாதிரி, ஐம்பதாயிரம் பேர் இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி கட்டப்பட்ட ஒரு ஸ்டேடியம் உண்டு. இது அந்த காலத்தில் ஐம்பதாயிரம் பேருண்டா இப்போ பார்க்கக்கே பிரமாண்டமாக இருக்குது. அந்த காலத்தில் எப்படி இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவ்வளோத்துக்கு பிரமாண்டமாக இருக்குது. இது இந்த உயரம் வந்து ஐம்பது மீட்டர்.
இந்த கொலோசியம் வந்து மக்களே ரோமின் ஒரு அடையாளமாக இப்போ இருக்குது. அந்த காலத்தில் வந்து இது ஒரு அரங்கம். இதில் வந்து நிறைய சாகசங்கள், சண்டைகள், போர் வீரர்கள் குற்றவாளிகளுடன் சண்டை பிடிப்பது, விலங்குகளுடன் சாகசம் புரிவது, அப்படி நிறைய விஷயங்கள். அதில் வந்து குற்றவாளிகளுடன் சண்டை பிடிச்சி அப்படி அந்த ஒரு ஆள் இறக்கும் வரைக்கும் அப்படியான சாகசம் எல்லாம் நடக்கும். இதை வந்து பார்க்குறது நிறைய மக்கள் வந்து கூடியணும். அது ஐம்பதாயிரம் அறுபது அறுபதாயிரம் மக்கள் இருந்து பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டேடியம். இதுக்கு வந்து மேலே கூரை கிடையாது. இந்த அரங்கத்தின் மையப்பகுதியில் அந்த சாகசங்கள் நடைபெறும். என்ன மக்களே, கொலோசியம் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நைட்டில் பார்க்க நல்லா இருக்குது, லைட்டிங்கோட பார்க்க. ஸோ பகலில் பார்த்தாலும் வேறு வித்தியாசமாக இருக்குது. நல்லா வெளிச்சத்தில் பார்க்க எல்லாம் கிளியராக இருக்கும். ஸோ இன்னொரு டைம் டைம் இருந்தால் ஒரு பகலில் வந்து ஒருக்கா பார்க்குற கூடிய மாதிரி இருந்தால் வந்து பார்க்கலாம்.
ஸோ இது வந்து என்னோடய பிளானில் வந்து இருக்கலை. ஸோ ஃப்ளைட் டைம் வந்து டுவெல் ஹவர்ஸ் டிரான்சிட் டைம்ன்றபடியாக ரோமில் நி நிற்கிறபடியாக ஓகே கார் ட்ரெயின் பண்ணிவிட்டு இதையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கும் காட்டினேன், அதில் எனக்கு சந்தோஷம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அந்த காலத்து ஸ்டேடியம் அதை வந்து இப்போ பாதுகாக்கணும். இப்போ
பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்து வந்து பார்த்துட்டு போயினோம். நைட் பத்தரை ஆயிடுச்சு. ஆனால் பிஸி உரையிற மாதிரி இல்லை, வீக்கெண்ட் தானே, அதால் வந்து நிறைய மக்கள் வந்துட்டு இருக்கணும். இரவு நைட் நிற்கிறோமென்ற அந்த ஃபீல் இல்லை. ஓகே, நிறைய மக்கள் நிற்கிறபடியாக தெரியலை. பட் எங்களுக்கு தான் நித்திரை தூக்கம் வேண்டாம். டுவெல் ஹவர்ஸ் ஃப்ளைட்டுக்கு நித்திரை இல்லை.
முன்பக்கம் சூப்பராக இருக்கும். அந்த பக்கம் கீழே போ, அதால் வரலாம். முன்னுக்கு முன்பக்கத்தால் வந்து பார்க்கலாம். சூப்பர் பாருங்க, எவ்வளோ மக்கள் டூரிஸ்ட் சரின்னு மட்டும் பாருங்க. நைட் நல்லா இருக்குது, நைட் வியூக்கும் இந்த லைட்டிங்குக்கும் நல்லா இருக்குது. ஸோ எனக்கு இது ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் வர்றபடியாக இத்தாலியெல்லாம் வந்திருக்கேன். ரோமுக்கு வர்றதுக்கு சான்ஸ் கிடைக்கல. பிளான் பண்ணுறது பிளான் பண்ணுறேன்னா ஆனால் ஏதோ ஒரு டைமில் வரையலாம் போயிடும். இது இப்படி வந்தபடியாக பார்க்கக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அதால் சூப்பராக இருக்குது.
எவ்வளோ மக்கள் நிற்கணும். நிறைய டூரிஸ்ட் வந்து நிற்கணும், பார்வையாளர்கள் வேறு வேறு நாடுகள்லேருந்து நிறைய பஸ்ஸுகள் வந்து நிற்கும், பெரிய பெரிய பஸ்ஸுகள். நிறைய மக்களால் வந்து பார்க்கப்படுற இடம் உண்டு. எந்த நேரமும் பிஸியாக இருக்கும். அதுவும் சனி ஞாயிறு வெள்ளி சனி ஞாயிறுன்னு சொன்னால் சொல்லவே தேவையில்லை.
Ma io sai quante volte mi capita.
இங்கே
Entiendo que todas tenemos cosas diferentes, o sea, y yo estoy súper dispuesta a esperar. Ellas entraron al Santísimo, Juan y yo nos quedamos esperando, no hay pedo. Este, yo me quedé platicando con los chavos que se quedaban esperando, no hay pedo. O sea, yo me estaba muriendo de hambre, ya cuando salieron, pues obviamente yo corrí a buscar, ya les di el puesto que yo encontré. Vi un chingo de gente, dije, ¿sabes qué? Está muy lleno, vamos a buscar otra cosa, que es aquí. Sí, me estaba muriendo de hambre.
இருக்கு. இங்கே பாருங்க ஐசு. யா எடுப்போம்.
对啊，早上起床跟我 say hello。
Un mercado grande de fruta y de todo.